வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ இந்த ஆண்டு வந்து ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் எல்லாருக்கும் அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வாரத்திலேருந்து இந்த டிப் ஆஃப் the வீக்குன்னு ஒரு விஷயத்தை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோட எண்டில் பாருங்கள். ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்க இந்த வார நிகழ்ச்சியில் போகலாம். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ராசி அதிபதி 5இல் இருக்கார். அதுவும் புதனோட இருக்கும்போது 2, 11ஆம் அதிபதி வந்து 5இல் இருக்கும்போது நல்ல சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ரொட்டேஷன், ஜாலி, ஃபன் எல்லாமே அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் ஒன்றா இருக்கிறது வந்து அது புதன் வக்கரமாக இருக்கனால ஒரு சில விஷயம் கொஞ்சம் டிலேடாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. மற்றபடி 2ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி புதன் வந்து 5இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து நம்ம எதிர்பார்த்த பேமெண்ட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேணும். அதே நேரத்தில் வந்து ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக ப்ரெஷர் கொடுத்தா தான் நம்ம அடுத்த லெவல் கண்டிப்பாக முன்னேறணும், ஒரு வருமானம் வரும். அதனால் வந்து அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதி. ஸோ 3ஆம் அதிபதியான சுக்கிரன் 3 மற்றும் 9ஆம் அதிபதி அவர் வந்து பார்த்திங்கன்னா 3 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை தருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பணத்துக்கு தேவையான ரொட்டேஷன் வரும். ஸோ பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து பெரும் பணமான கண்டிப்பாக ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து முயற்சி தான், ஓகேங்களா. மேக்ஸிமம் முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் இருக்கும்போது வக்கரமாக இருக்கும்போது தொழில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஏதாச்சும் சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் கண்டிப்பாக இருந்து தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு சாதிக்கிறதை வந்து நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கணும். எல்லாமே பழக்கங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டாலே போதும், அது நம்ம அடுத்த லெவல் போகிறது வந்து கண்டிப்பாக உறுதிங்க. நம்ம வந்து ஒரு ப்ராக்டிஸோ எதுவுமே பண்ணாமல் நமக்கு எதுவுமே வராது. ஸோ அதனால் ப்ராக்டிஸ் வந்து மேக்ஸிமம் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்கிறது எந்த வித விஷயமும் இல்லை. ஸோ மேக்ஸிமம் இதில் வந்து ப்ராக்டிஸுங்கிறது இப்போ நாங்களாம் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்ததுக்கும் இப்போதுக்கும் என்னென்னா இவ்வளோ வேகமாக பேசுறதுக்கு காரணமே ப்ராக்டிஸ் தான். ஸோ அதனால் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட துறையில் வந்து கண்டிப்பாக சிறந்து விளங்குவீங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது வந்து 6ஆம் அதிபதிக்கு வந்து சனி சுக்கிரன் இருக்கும்போது நல்ல இப்போ பண பரிமாற்றங்கள், ஒரு இடத்துல இன்னொரு பணம் கேட்டிருக்கேன் வருமானம் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகள் விஷயங்களில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து குழந்தைகள் வந்து சமயத்தை வந்து பிடிவாதம் பிடிப்பாங்க. ஸோ அங்கே பிடிவாதம் நியாயமான பிடிவாதம்னா கண்டிப்பாக வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ பிடிவாதம் வந்து நியாயம் இல்லைன்னா கொஞ்சம் அப்படி பார்த்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 7ஆம் அதிபதி வந்து 6ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஈகோ கிளாஷஸ்லாம் வரும். கூடவே வந்து சுக்கிரன் இருக்காருங்க. ஸோ சுக்கிரன் இருக்கிறது வந்து நல்லதா அப்படின்னும் போது சில நேரங்களில் வந்து அபரிதமான முடிவு, தவறான முடிவு வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தூண்டி கொடுத்தவங்க, சொல்லி கொடுத்தவங்களாம் வந்து யாரும் கூட வரப்போறதில்ல. ஸோ நீங்கள் வந்து உங்கள் லைஃப் வந்து நீங்கள் தான் வந்து ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் தான் வந்து அதை வந்து உட்காந்து பேசணும். ஸோ எல்லாரையும் தூக்கி போட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசும்போது சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. என்னடா இப்படிலாம் சொல்கிறீங்களேடா, இல்லை அது அப்படி இருக்கிறனால தான் சொல்கிறோம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதிக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னா நடக்கும் தான். ஸோ 8ல் வந்து குரு இருக்கும்போது குழந்தைகள் விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய கேரக்டரைசேஷன் வந்து எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு சரி நம்ம குழந்தை என்ன அப்புறம் நம்ம நல்லா தான் இருக்கும் அப்படின்னு வச்சுன்னு சமயத்தில் வந்து அது கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாவதற்கான வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் கவனமாக கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து வேர்ல்டு ரொம்ப பெருசுங்க, சும்மா சின்ன சின்ன பசங்களுக்குமே எல்லாமே தெரியுது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 9. ஸோ 9ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து 10ல் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயம் நல்ல வருமானம் இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 9ல் வந்து ராகு இருக்கிறது வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய ஒரு கிரிப்பை கொடுக்கும். ஸோ பெரிய அளவில் முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது எல்லாமே நல்லது தான். ஸோ என்னென்னா என்னை பொறுத்தவரை வந்து 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போது சில நேரங்களில் வந்து லாபங்கள் கிடைச்சாலும் கொஞ்சம் ஸ்லோவாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் என்ன சொல்லியிருக்கின்றது கண்டிப்பாக பாருங்கள். Tip of the week. So இந்த வாரம் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த வாரத்துலேருந்து தான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு வாரம் மறக்காமல் பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்பகரமான ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை தான் பகிர்றேன். ஸோ நான் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணோம். மகாதேவர் ஐயர் கிட்டத்தட்ட வந்து சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆள். நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு அடிச்சு பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ பிரசன்னத்தில் வந்து பெரிய ஆள், கிட்டத்தட்ட வந்து ஒரு சோழி பிரசன்னம் போட்டு ஒரு தேவ பிரசன்னம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பிரசன்னம் போடுறதுல வள்ளுவர். அதில் வந்து என்ன பியூட்டினா, அவர் கோயில் பிரசனம், ஒரு கோயில் கும்பாபிஷேகமாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய இடங்களுக்கு போயிட்டு அவர் பிரசனம் பார்ப்பார். ஒவ்வொரு பிரசனத்துக்கு 15லேருந்து 20 லட்ச ரூபா வரை சார்ஜ் பண்ணுற ஒரு பெரிய ஆள். ஸோ எவ்வளோ பெரிய ஆள்னு பாருங்கள். ஸோ அவர்கிட்ட நாங்கள் வந்து இந்த பிரசன்னத்தை பற்றி கிளாஸ் படிக்க போகும்போது நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 நாள் அந்த கிளாஸ் நடந்ததுங்க. ஸோ அந்த 4 நாள் கிளாஸ் பார்த்தா அவ்வளோ அட்டகாசமான கிளாஸு. பிரசன்னம்ங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொன்னார். ஸோ எல்லாமே முடிச்சு ரொம்ப இதாக இருக்குது. அப்போது எனது நண்பர்கள் அங்கேயே தங்கியிருந்தாங்க, அந்த மண்டபத்திலே தங்கியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு வந்து வயது 72 இருக்குங்க. ஆனால் வந்து விடிய காலையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்துடுறாரு. எழுந்து அவர் பாட்டு குளிக்கிறாரு, குளிச்சுட்டு அந்த பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி எப்படி என்னதான் தெரியலையேன்னும் போது இந்த ப்ரோக்ராம் முடியும் போது அவர் ஸ்பீச் கொடுக்கும்போது சொன்ன ஒரு விஷயம்தான், என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட வந்து எனது ஜாதக நோட்டை நான் தொட்டு 42 வருஷமாச்சு. அதுக்கு காரணம் எனது காலையில் எழுந்து என்னுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிடுறேன். எனது வாழ்க்கையில் எத்தனையோ ஜென்ம சனி வந்துருச்சு, ஓகேங்களா, ஜென்மகுரு, ஏழரை சனி, அஷ்டம சனி, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் எனக்கு வந்து பாதிப்பில்லை. காரணம் என்னென்னா, என்னுடைய குல தெய்வத்தையும் என் இஷ்ட தெய்வத்தையும் வந்து டெய்லி மறக்காமல் வந்து நான் வந்து வணங்கிட்டு வரேன். அதனால் வந்து எந்தவித துன்பமும் எனக்கு வந்து நேரலை அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ இதை வந்து என் வாழ்க்கையிலையும் நான் கடைபிடிச்சிட்டு வரேன். எனக்கும் நிறைய சேலஞ்சஸான மூமெண்ட் வரும்போதும் எப்பேற்பட்ட விஷயமாக தான் அப்படி பனி போல் போகிறத நான் பார்க்குறேன். அதனால் இந்த வாட்டி டிப்ஸாக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்களும் காலையில் எழுந்து அமைதியாக உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எதாவது வேணா இருக்கலாம், உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், ஏதாவது இருந்தாலும் அதை பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த பிரார்த்தனையில் எப்படி இருக்கணும்னா, அந்த இறைவன் உங்களோட அப்படியே ஒன்ற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு வந்து ஆண்டை வந்து அப்படியே கை பிடிச்சி கூட்டு போவார் பாருங்கள். இது இந்த மேஜிக் எல்லோருக்குமே நடக்கும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.